ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா தல அஜித் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா தல அஜித் வந்து இவர் கூட கூட்டணி அமைக்க போறாரா, அவர் கூட கூட்டணி அமைக்க போறாரா, யாரு கூட தான் கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்னு நிறைய கேள்விகள் ரசிகர்களுக்குள்ள இருக்கும். அதுக்கெல்லாம் முன்னாடியே இந்த 3 மாசத்தை கடக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தல அஜித்தும் சொல்லிட்டாரு. ரீசன் என்னன்னா கார் ரேசிங் இருக்கு, ஸோ அதுக்கு வந்துட்டு நான் ஃபுல்லாக ட்ரெயின் ஆகணும், 3 மாசம் வந்துட்டு நான் யாருக்கும் ப்ராஜெக்ட் சைன் பண்ண போறதில்ல அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. பட் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. கார் ரேஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்துல தான் தல அஜித் வந்து நடிக்க போறாரு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி மகாராஜா திரைப்படத்துல இருக்கக்கூடிய நித்திலன், இயக்குனர் நித்திலனும் கதை சொல்லியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு டைரக்டரும் கதை சொல்லியிருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருந்துச்சு. அவங்கெல்லாம் போக கார்த்திக் சுப்புராஜோட தான் கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி.
தென்னிந்திய மொழிகளில் முன்னணி ஹீரோயினாக கலக்கிட்டு வரவங்க தான் நம்ம நடிகை த்ரிஷா. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம்னு எல்லா பக்கமும் அவங்க வந்துட்டு சூப்பராக நடிச்சிட்டு வராங்க இப்போ வரைக்கும். ஸோ த்ரிஷாவோட நடிப்புல ரீசெண்ட் டைமில் விடாமுயற்சி திரைப்படம் வந்துட்டு வெளியாகியிருக்கு. தமிழில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு நடிக்காத நடிகர்கள் இல்லை, முன்னணி நடிகர்கள் எல்லாரோடையும் வந்து நடிச்சிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அவங்களோட ஃபேவரட் ஹீரோ யார் அப்படின்றத பற்றி ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, நான் சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடியே என்னோட ஃபேவரட் ஹீரோ அப்படின்னா அது thala ajith தான். அவருக்கு அப்புறமா தான் வந்துட்டு விக்ரம பிடிக்கும். அண்ட் சூர்யா, விஜய் இவங்கெல்லாம் அதுக்கப்புறமா தான் இருக்காங்க. ஆனால் என்னோட லிஸ்ட்டில் ஒரு படி மேலே எப்பவுமே thala ajith தான் இருக்காரு. எனக்கு எப்பவுமே அவரை பிடிக்கும், அவர் தான் என்னோட ஃபேவரட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நம்ம thala ajith ரசிகர்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். ஏய், த்ரிஷாவுக்கு கூட நம்ம தல அஜித்தை தான் பிடிச்சிருக்கு, அவர் தான் வந்து லிஸ்ட்லேயே ஒரு படி மேலே இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க.
வெற்றிமாறனோட இணை இயக்குனராக பயணிச்சிருக்கக்கூடியவர் தான் இயக்குனர் சுரேஷ். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் பிரபுவோட அடுத்த திரைப்படத்தை இயக்க போறாரு. இந்த திரைப்படத்து மூலமாக தான் இயக்குனராகவும் அறிமுகமாகிறாரு. ஸோ இந்த ஒரு திரைப்படத்துல இன்னொரு விஷயமும் இருக்கு. அதாவது தயாரிப்பாளர் SL Lalithkumar இருக்கார்ல, அவரோட பையனும் இந்த ஒரு திரைப்படத்துல வந்துட்டு அறிமுகமாகிறாரு, LK Akshay. திறமையும் கடின உழைப்பும் இருப்பவங்களுக்கு வந்துட்டு எப்பவும் கோலிவுட் பார்த்தீங்கன்னா இடம் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அக்ஷயோட இந்த ஒரு அர்ப்பணிப்பு வந்துட்டு இயக்குனர் சுரேஷை கவர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு திரைப்படத்துக்கு வந்துட்டு இன்னமும் டைட்டில் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணல. இந்த திரைப்படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா டானாக்காரன் புகழ் இயக்குனர் இருக்கார்ல, அவர் தான் வந்துட்டு எழுதியிருக்காரு. அந்த இயக்குனர் தமிழ் தான் வந்து எழுதியிருக்காரு. அந்த திரைப்படத்தை தான் இவர் வந்துட்டு இயக்க போறாரு. இந்த திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து கூடிய சீக்கிரமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.